அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதனை சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வருஷத்து வந்து மு மாசி மாதத்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. ஆனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அரும இருந்ததுன்னா ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் முக் பதினோரு மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமேன்னு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோன்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அதை நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதியிலும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரர்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார். வந்துட்டு நான் அழகாக பார்ப்பார். பின்னாடி இருக்கிற சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியனையும் பார்ப்பார். இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற கு குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பே, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் மாத்திரம் பணத்தை துண்ணூண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சிருவார். நமக்கு அப்பப்போ இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பங்குனி மாதம் rasi palan அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மாதம் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க, ஏன் சொல்கிறீங்க? அப்படி இல்லவே இல்லை. இந்த பங்குனி மாதம் மகர, நான் சனிக்கு முன்னாடியே சொல், சனி மகரம் கும்பத்துக்கு மாத்திரம் பொற்காலம் சொல்லியிருக்கேன் இப்போது நிறைய. இது பார், உண்மையிலே வருஷம் முடிய போகிறது இல்லையா பங்குனி மாதம். பாருங்கள், வேடிக்கை பாருங்கள். இந்த மகரத்தினுடைய தனா தன வீட்டில் சனீஸ்வரர் உட்கார்ந்துருக்காரு. புதன் வக்கரமாகி தானாக வந்து கீழே வந்து கூட உட்கார்ந்துருக்காரு. மீனத்தில் இருக்கிற ராகு இங்கே வரப்போகிறாரு முன்னப்படியே அவர் தெரியும் போல் இருக்கு பகவான். மீனத்துலேருந்து ராகு இங்கே வந்துட்டாருன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எவனாவது மாஃபியா கும்பலை கூட வச்சுக்க முடியுமா? பயம்தான். சனீஸ்வரருக்கு அந்த சா அந்த சாமர்த்தியம் இல்லையே உங்கள் ராசிநாதருக்கு, அதனால் பயம். அதனால தான் புதன் கூட வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் அனுகூலம் பண்ணுவார். ஆனால் ச அதே சனி ஒரு வருஷம் கழிச்சு தான் போகிறார். ஆனால் ராகு போயிடுவான், கவலைப்பட வேணாம். மகரத்துக்கு வந்துடுவாங்க, கவலைப்பட வேணாம். அது வரைக்கும் சனீஸ்வரர் என்ன பண்ண முடியும்? ஸோ ராகு கூட இருக்கக்கூடிய ராகு, இந்த மீனத்தில் ராகு கீழே இறங்கி வர காலம் சித்திரை மாதம் வரக்கூடியது புது வருஷம். அதில் நீங்கள் இப்போ கவலைப்பட தேவையில்லை.
சனீஸ்வரர் ராகுவோடு இருக்கிறதுனால செக்யூரிட்டி தான் உங்களுக்கு ஒன்பது. தனா தன வீட்டில் உட்கார்ந்தா செக்யூரிட்டி இருக்குமோ இல்லையா? அதனால் நல்லது இல்லையா? அதனால் வந்து அந்த தன வீட்டில் சனீஸ்வரர் உட்காந்துருக்கு, எங்கள் ஆளுக்கு அது சாமர்த்தியம் போகாதே அப்படின்னு நினைக்காதீங்க. கும்பம் வீடு, அங்கே செவ்வாயினுடைய சமைப்பு ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு கிடைக்கிறது. ஸ்ட்ரைட்டாக உட்காந்து நேரடியாக கடகத்தில் உட்காந்து எட்டாம் பாறையை பார்க்குறார். இப்போ சப்தம பாறையே உண்டு, சப்தம பாறையால் உங்கள் பா ராசியை பார்க்குறார் மகரத்தை. இருந்தாலும் செவ்வாயினுடைய இது எட்டாம் வீடையும் பார்க்குறாரு பாருங்கள். ஓ, வெல் ப்ரொடெக்டட். சனியினுடைய ரெண்டு வீட்டுக்கும் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி தான் உட்காந்துருக்கார் செவ்வாய் இல்லையா? அதனால் கவலைப்பட தேவையில்லை. அந்த குரு ரிஷபத்தில் உட்காந்து குருவும் சுக்கிரனும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறதுனால எங்கே பாருங்கள், மகரத்துக்கு மூணாம் வீரியஸ்தானத்தில் சுக்கராச்சாரியர் உட்காந்துருக்காரு. தானாக உட்காந்தா வேற சுக்கராச்சாரியர் மூணாம் வீட்டுக்கு லாய்க்கப்படாது. எப்போதும் வீரியஸ்தானம் வீரியமாக இருக்கணும், செயல்படணும். அந்த அங்கேயே புத்தியை பயன்படுத்தணும்னு நினச்சேன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் அங்கே அதனால் வீரியஸ்தானத்தில் லாய்க்கப்படாம இருந்தால் தான் சுக்கராச்சாரியர் கூட யார் உட்காந்துருக்காங்கன்னா பங்குனி மாதம் சூரியன் உட்காந்துருக்காரு. சூரியன் உட்காந்துருக்காரு அப்படிங்களா, மகரத்தினுடைய எட்டாம் வீட்டு அதிகாரின்னு சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் முதலாளி. முதலாளி தொழிலாளி ஒரே மாதிரி ஆக முடியாது. கல்லும் கல் வெயிட்டு வெயிட்டு இருக்க கல்லும் பொருளும் ஒன்றாகுமா? ஆகாது இல்லையா? அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி பொருள் வேணுன்றதுக்காக தான் அந்த வெயிட்டு வைக்கிறோம் கல்லை. அதே மாதிரி தான் பொருள் உங்களுக்கு வேணும்னா உங்களை நீ உயர்த்திக்கணும். நான் அப்படியே உழைப்பாளியாக இருந்தான்னா, உழைப்பாளியாக இருந்ததுனாலே மற்றவங்களுக்கு தான் உழைக்க முடியும் தவிர உங்களுக்கு இந்த உழைப்பு பயன்படாது. அதனால் நீங்கள் முதலாளியாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி இந்த முதலாளியே மாறி வந்து உட்கார்ந்துருக்காரு. சுக்கராச்சாரியார் குரு மாறி உட்கார்ந்தது காரணமும், செவ்வாயை கொண்டு உட்கார்ந்து ரெண்டு வீடையும் பார்க்க வச்ச காரணமும், நீங்கள் லெவலில் பெரிய லெவலில் ஆகணும். உழைப்பாளி முதலாளி இன்னும் நாலு பேருக்கு உழை உழைக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்கணும், சம்பாதிக்க கொடுக்கணும், அவனு பெரிய எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இப்படி தான் இருக்குது நெட்வொர்க். அதுதான் ராகு உட்காந்து, ராகு உட்காரும் நெட்வொர்க் மூலம் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நீங்கள் கவர் பண்ணி நீங்களும் இப்போ இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகலாம். உழைப்பாளியே முதலாளி ஆகணும்னு ஒரு ஒரு இந்த இதில் எழுதியிருக்கார் பகவான். அதனால் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக இண்டஸ்ட்ரியெலாம் ஃபார்ம் பண்ணிவங்க, சிறு தொழில் ஆரம்பிச்சிருந்து பெரிய லெவல் ஆகிடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மல்டிபிள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிகம் போகக்கூடிய அளவுக்கு பணம் ரொட்டேட் ஆகும். போட்டால் பணம் நாலு மடங்கு எடுத்தால் தான் உங்களுக்கு அடுத்தது போகும். நம்ம ஊர் சிஸ்டமே பணம் போட்டால் நஷ்டமானால் மேலே மேலே போட மாட்டாங்க, அதை வச்சுருவாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தான் போடுவாங்க. இதுதான் நம்ம சிஸ்டமே. சிறு குறு தொழில்கள் தான் அதிகப்பட்டோம், நடுத்தர தொழில்கள். இந்த தொழில்கள்னால் நல்லா டெவலப் ஆகி மல்டிநேஷ்னல் லெவல் வரைக்கும் போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் வந்தாச்சு.
அந்த மகர நிழல் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் உடனடியாக புரிஞ்சுட்டு உடனடியாக அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணும்போது இந்த இந்த சுச்சுவேஷன் தான் மாதிரி பணம் உங்களுக்கு நிறைய வரும், ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும், டிமாண்ட் நிறைய, சப்ளை நிறைய வரும். அதனால் நீங்கள் பெரிய கூட்டு தொழில் மாதிரி ஆரம்பித்து சம்பாதிக்கும். இந்த விஷயத்தை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம மேலே மேலே வரணும்னா உழைப்பு தான் நம்ம நாட்டுக்கு மெயின். மற்ற மற்ற சாமர்த்தியமாக செயல்படுத்த அந்த அறிவு கிடையாது. அந்த சரி நமக்கிட்டே இல்லை. நம்மளே நம்மளை ஏமாற்றிப்போம், அவ்வளோதான் தெரியும். சாமர்த்தியம் வாழ தெரிஞ்சால் ஏன் இப்படி இருக்க போகிறீங்க, வெளிநாட்டு சம்பாதிக்க போகிறோன்னா இல்லையே. அதனால் இந்த அமைப்பெல்லாம் நிறைய கூடி வந்திருக்கு இந்த மாதத்தில். அதுதான் சுக்கிரரும் குருவும் வீடு மாற்றியதுக்கு காரணமே அதான். செவ்வாய் கடகத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு. வேடிங்க உட்கார்ந்தா தான் புத்தி வரும். அந்த பார்க்கக்கூடிய சனியை தொடர்பு கொள்ள வரும். சனியை மறைமுக தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு தான் எட்டாம் வீடு பகுதிகள் பா பார்வை. அந்த சனீஸ்வரன் தொடர்பு கொள்கிறார். கூடயே புதன் வந்திருக்கார். புதன் தான் வியாபார தந்திரி. இந்த வியாபார நோக்கத்தில் புத்தியோடு பயன்படுத்தினா வக்கரமானதான் குரு புதனுக்கு வரும். அந்த சாமர்த்தியத்தோடு செயல்படுறதுக்கு தான் அந்த சனியோடு உட்கார்ந்துருக்கார். சனிக்கு உழைக்கத்தான் தெரியும், அந்த விகல்பமான புத்தியெல்லாம் கிடையாது. அப்படியா அந்த சந்தர்ப்பங்கள் பார்த்து பேசவும் தெரியாது. இதெல்லாம் வந்து வியாபாரிக்கு ஒரு குறை. அதுதான் புதனே வந்து உட்கார்ந்துருக்கார். ஆக மட்டும் நீங்கள் மகரத்தினுடைய சம்ம தன தன குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா உறவுகளும் மறுபடியும் ஜாயின் ஆகிடும். பிரிஞ்சதெல்லாம் சேர்ந்துடும். உறவுகள் கை கூடும், பொருள்கள் தானாக வரும், விளைபொருள்கள் நிறைய வரும், மகசூல் கூடும். அந்த மாதிரி சிறு சின்ன தொழிலாக இருந்தாலும் விருத்தியாகி நாலு இடத்துல ஒரு பின்னு பண்ணுவான், பின்னு இந்த பின்னு, அதெல்லாம் சின்ன சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, சின்ன சின்ன தொழில், அதெல்லாம் நன்னா எடுத்து பெரிய லெவலுக்கு ஆகும். அதனால் சிறு தொழில் சம்மந்தப்பட்ட எல்லாமே மல்டிபிள் மல்டி நேஷ்னல் அளவுக்கு போகிற அளவுக்கு பெரிய கம்பெனிகளாகும், விஸ்தாரணமாகும். இப்போ வியாபார வேலை வாய்ப்புகள் நிறைய கொடுப்பீங்க. இதெல்லாம் அமைப்புகள் வருது. ஸோ இந்த ஒரு பொண்ணில் சாப்பாடு பொருள், இந்த இந்த லைஃப் ஸ்டாக்கு, அது என்னம்மா சம்பாதிக்க முடியும் உங்களுக்கு? அந்த அமைப்பெல்லாம் கொடுத்துருக்கான், நல்லா பயன்படுத்திக்கோங்க. இந்த வாட்டி ஒரு குடும்பத்தோட ஒத்துமையாக இருந்தான்னா உங்களுக்கு இன்னும் நிறைய சம்பாதிக்க முடியும். ஸோ வெளி தொடர்பை கூடவே கூடாது, உங்கள் மனுஷங்களை கூடயே வச்சுருந்தா தான் உங்களை பொறுத்த வரைக்கும் லைஃபு ஒரு ஃபேமிலி விருத்தியாகும். நாளைக்கு பொண்ணு புள்ள கல்யாணம் பண்ணுற கூடது அந்த லெவல்லே நமக்கு போனால் கலாச்சாரத்தினுடைய அமைப்பு நன்னா இருக்கும், நம்ம சந்தோஷம் இருக்கும், பொருள் நிறைய கொடுக்கும். தானம் பண்ணாலும் நிறைய நம்ம பொருட்கள் தானம் பண்ணிக்க போகிறீங்க. வியாபாரம் நம்ம குழந்தை உடனே அப்ளிகேஷன் போட்டு வேலைக்கு போகக்கூடாது, ஒரு நிலைக்கு தான் சொல்கிறது. இது பற்றி நல்ல இன்கம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கிறது. இல்லைன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போனால் துணுண்டு துணுண்டு சம்பாதிச்சு மேலே மேலே எப்படி சம்பாதிக்க முடியும்? நீங்கள்லாம் உழைச்சி சம்பாதிச்ச அளவுக்கு பிஸ்னஸ் சம்பாதிச்சா தான் நாலு பேர் முன் வேலைக்கு போக முடியும். அது மாதிரி அமைப்பு தான் அந்த அமைப்பு வச்சுருக்காரு. இந்த மாதம் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இது வரைக்கும் கிடையாது.
இத்தனையோ ஒரு முப்பது அறுபது வருஷத்துக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும், ஒரு சர்க்கிள் மாதிரி இதே தான் வரும். இது வரும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கான். நீங்களும் உலகளவில் பார்க்க வேணாமா? நானும் உலகில் போகிறேன், டூர் போயிட்டு வந்தால் போகாது, என்னுடைய இண்டஸ்ட்ரி அங்கே அங்கே இருக்கணும், சம்மந்தப்பட்டது. அப்படி தான் வியாபாரம், ட்ரேடு, கடற்கடந்து வியாபாரம் அந்த காலத்து சொல்லுவாங்க. இப்போ சர்வசாதாரணம் போச்சு, நெட்வொர்க் இருக்கிறதுனால ஆல் கம்ப்யூட்டர் நாலேஜ் வரணும். கனி சனி தொடர்பு இல்லைன்னா முடியாது. எல்லா அஸ்திரங்களும் சனி தான். சனீஸ்வரன் தான் அஸ்திரத்திலேயே பொறுப்பு. இது அஸ்திரம் கம்ப்யூட்டர்ன்றது. அதனால் இந்த விஷயங்கள்லாம் எல்லாத்துக்கும் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஆக மொத்தம் ட்ரேடு லிங்க்கு எல்லாம் இன்டர்நேஷ்னல் லிங்க் எல்லாம் நிறைய கிடைக்கிது. இந்த மாதத்தில் பணத்துக்கு போடுறதுக்கு நிறைய பேர் ஜாயின் பண்ணிப்பாங்க, ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அதுக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு, அது பிரகாரம் பயன்படுத்திக்கோங்க. ஒரே நாளில் பணக்காரன் ஆக முடியாது. ஒரே நாளில் பணக்காரன் அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும்போது ஏன் ஆக முடியாது? It's not a joke. Lottery ticket வாங்க போகிறது இல்லை. நீங்கள் அந்த உழைப்பை தக்க நேரத்தை பயன்படுத்தும் போது அந்த ஆர்டர் பேக்கேஜ் பார்க்கும்போது அந்த அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணினா தான் உங்களால் வர முடியும். ஸோ அந்த ஆ அந்த அளவுக்கு தான் இந்த ஒரு அமைப்பை கிடை கொடுத்துருக்கான். உங்கள் உங்களோட செய்ய வேண்டியது குடும்பத்தை ஃபுல்லாக அரவணைச்சிக்கணும், உறவு அரவணைச்சிக்கணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் பண்ணிக்கணும், ஒருத்தர் தொழில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது போதும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதனால் ஒரு ஒற்றுமை கை கொடுத்தா ஒரு அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி சம்மந்தப்பட்ட விஷயமே கை கொடுக்குற மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் உறவுகள் கை கொடுத்தான்னா எல்லாமும் தானாக வருன்றது தான். வீடாக மாதிரி சுக்கிரனும் குருவும் உட்கார்ந்துருக்காங்க. இதுவே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த இந்த பங்குனி மாதத்தில் அக்கௌண்ட் சரி பண்ணுறீங்க, நிறைய ஏர்ன் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கு. கஷ்டப்படாமல் சேவ் பண்ணி உங்களை புத்தியாக செயல்படுறது கூடயே புதன் இருக்கார், சனீஸ்வரர் இருக்கார். இதெல்லாம் வரும்போது இந்த புதன் பாக்யாதிபதி மகரத்துக்கு இல்லையா? அது சப்தமாதிபதி சொல்லக்கூடியவர் சப் சந்திரனாக இருக்கலாம், அதே ஆறாம் வீட்டு அதிபதி இருக்கலாம். ஆறாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீடு சந்திரன். சந்திரன் தான் ஒன்றும் சொல்ல முடியாது ஒன்றும். அது சரி, அந்த எட்டாம் ஒன்பதாம் வீடு அது பாக்யாதிபதி தான், அதே புதன் தான். அதே புதன் உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்கள், ஆறுக்கும் ஒம்பதுக்கும் ஒன்றும் கவலைப்படுறதில்லை. ஸோ அதனால் நல்ல சந்தர்ப்பத்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கார், இதெல்லாம் கொடுத்துருக்கார். சுக்கராச்சாரியர் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. பத்தாம் வீட்டு அதிகாரி சுக்கராச்சாரியர், அவரே நேரடியாக மாற்றி இங்கே வந்து உட்காந்து இவ்வளோ பண்ணியிருக்கும் போது வீதிஸ்தானம் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு மூணாம் வீடு கை வச்சோன்னா ஸ்டார்டிங் முடியணும், நல்லபடியாக முடிஞ்சு சௌபாக்கியங்கள் கொட்டணும். அதுதான் சௌபாக்கியங்கள் நிறைய கைகூடி வருதுன்று தெரிஞ்சு போச்சே. அப்போ என்ன உங்களுக்கு கஷ்டம் உங்களுக்கு? ஸோ பிஸ்னஸ் ஆங்கிள் பொறுத்தவரையும் சரி, குடும்பத்தில் பொறுத்தவரை வீட்டுக்கு விளக்கேற்றுங்கிற ஒரு பொண்ணு வந்தாலும் சரி, மகாலட்சுமி இதெல்லாம் வந்து அமைப்பு வந்திருக்கு. குழந்தை குட்டியே இல்லை சொல்கிறவங்கள குழந்தை குட்டி கண்டிப்பாக உண்டாகும். பத்திரமா கருவு வளர்ச்சியில் நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது அதான் ஸ்டேஜ். அவளெல்லாம் தங்கி குழந்தை குட்டி பிறக்கும், பிரச்சனை இல்லை. ஒரு டாக்டர் செலவு கொஞ்சம் குறையும். நம்ம பயத்தில் தான் அதிகம் டாக்டர்கிட்ட போகிறோம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பயம், அது இது காரணம், இது காரணம், இது காரணம், இப்படியோ அப்படியோ, அவன் அதுக்கு மேலே இப்படி பண்ணி அப்படி பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்க. சரி, இதோ அவன் எந்த விஷயமானாலுமே பயம், அலட்சியம், வேதனை ஆயிடுமோன்றது, இது நெகட்டிவ் எஃபெக்ட்ஸு, இது எதிர்பார்க்கறது, இப்படி ஆகிட்டுனா என்ன பண்ணுறது, இப்படி ஆகிட்டுனா என்ன பண்ணுறது, இவர் சொல்லிட்டார் என்னமோ பணம் கொட்டப்பா அப்படின்றாரு, இதை போட்டால் பணம் வருமா, எடுக்க முடியுமா, நமக்கு நாளை ஏமாற்றிட்டு போக மாட்டானா, சைபர் கிரைமில் மாட்டி நாசம் பண்ணிட்டு போகிறவனே, இப்படிலாம் இருக்கே, இதெல்லாம் இருக்கே, உண்மையிலே வருமா, இந்த நெகட்டிவ் எஃபெக்ட்லாம் விட்டுட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் தொழில் ஆரம்பிங்க, நல்லா சம்பாதிக்க முடியும். Very time to opportunity get. என்ன குரு வந்து கிழக்க போகிறார், மேற்க போகிறார், அஸ்தமானமாரா சுக்கரனை குத் அப்படியெல்லாம் ஆயத்திட்டு நாங்கள் கலக்க எழுதுவோம். அதில் பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படவே வேண்டியதில்லை. ஜோடியாக் பெட்டில் இந்த அமைப்பை கொடுத்துருக்கான்னா கிளியர், அவ்வளோதான். வந்து இங்கேருந்து போயிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். விஸ்ட்டு பகவான் கூட இருக்கான் கவலை அப்படின்னு சொல்லிக்கணும். அது சொல்லினாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுச்சுவேஷன் சூழ்நிலை கரெக்டாக இது அமைப்பை வரும்போது பயன்படுத்திக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டினா ஒன்றுமே வருதுன்றது நெக்ஸ்ட்டு எப்போ வரான்னு சொல்ல முடியாது. சொல்லி இந்த அமைப்பில் நீங்கள் எல்லாத்தையும் சாதனை பண்ணலாம். நம்மளும் வாழ்க்கையில் உயர்ந்தோம் சொல்கிற அளவுக்கு தான் இந்த மாதம் நாங்களும் உயர்ந்தோம், நாங்களும் நாங்கள் உயர்ந்தோம், வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் மேனாக வந்தாச்சு அப்படின்னு சொல்கிற நாள் இந்த பங்குனி மாதம் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.